ஹை.
விஜய், என்னோட லவ் அக்செப்ட் பண்ணிக்கோ, இல்லைன்னா அவ்வளவுதான்.
நான் கொஞ்ச நாளைக்கு தலைமறைவா இருக்கலாம்னு இருக்கேன்டி.
செருப்பு பிஞ்சிரும் நாயே. என் கழுத்துல உன் கையால தான் தாலி ஏறணும், இல்லைன்னா.
ஐயோ, இல்லைன்னா நீயே தாலி கட்டிக்குவியா?
ஏய், இல்லைன்னா என் கழுத்துல தூக்கு கயிறு தான் ஏறும். விஜய், விளையாடாத விஜய்.
ஃபர்ஸ்ட் நீ என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிற?
+2.
ஏய் பிரியா, முதல்ல +2 கம்ப்ளீட் பண்ணு, காலேஜ் ஜாயின் பண்ணு, நல்லா படி, படிக்கிற வேலையை மட்டும் பாரு.
எனக்கு படிக்கவே பிடிக்கல விஜய். ப்ளீஸ் விஜய், என்னோட லவ் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏன் என்ன பிடிக்கல?
உன்னை பிடிக்காமலாம் இல்லைப்பா, நீ குழந்தை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் உன்னை குழந்தையா தான் பார்க்குறேன், சரியா? வேண்டாம், நீ நல்லா படி, ஃபர்ஸ்ட்டு படிக்கிற வேலையை மட்டும் பாரு.
விஜய், நான் வேணா எங்க அண்ணன் கிட்ட போய் பேசட்டுமா?
பிரியா, ஒரு சார் கிட்ட பேசிட்டு இருக்கேன்றதை மறந்துடாத.
விஜய், அதெல்லாம் கிளாஸ் உள்ளதான் நீங்க எனக்கு ஸ்டாஃப். வெளியில வந்துட்டீங்களா நீ என்னோட லவ்வர் தான்.
இப்போ என்ன என்ன பண்ண சொல்ற பிரியா?
என்னை எதுக்காக அவாய்ட் பண்றீங்க?
பிரியா, நான் சொல்றது கேளு. நான் ஒரு ஸ்டாஃபு, நீ என்கிட்ட படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு. நான் ஒரு ஸ்டூடெண்ட்டை லவ் பண்ணா மற்ற பேரண்ட்ஸ்க்கு என்ன மேலே எப்படி நம்பிக்கை வரும்? எப்படி அவங்க குழந்தைங்க நம்மளோட ஸ்கூல்ல சேர்ப்பாங்க? புரியுதா உனக்கு? என்றைக்குமே நமக்குள்ளார கல்யாணம் நடக்காது.
ஃபர்ஸ்ட் என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் இந்த ஊரை விட்டு போயிடலாம். அதுக்கப்புறம் நீங்க வேற ஸ்கூல்ல ஒர்க் பண்ணுங்க. அதுக்கப்புறம் யாரும் உங்களை தப்பா பேச மாட்டாங்க.
லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத பிரியா, உங்க அண்ணாட்டே சொல்லிடுவேன்.
சொல்லுங்க, அப்பவாவது எங்க அண்ணா உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கட்டும்.
உங்க அண்ணா ஏன் கூட கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாரு. உனக்கு வேற மாப்பிள்ளை பார்த்து சீக்கிரம் கட்டி கொடுத்துருவாரு. உன்னோட படிப்பை நீ தான் ஸ்பாயில் பண்ணிக்க போற.
விஜய், என்னால உங்களை மறக்க முடியாது. இல்லைன்னா நான் வேற ஸ்கூல் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கிறேன்.
+2 படிக்கும்போது யாராவது ஸ்கூலை சேஞ்ச் பண்ணுவாங்களா? என்ன பேசுற பிரியா நீ? முட்டாள் மாதிரி ஏதாவது பண்ணாத, போய் படிக்கிற வேலையை பாரு.
நீங்க எனக்கு ஓகே சொன்னாதான் நான் போவேன்.
இப்போ நான் உனக்கு ஓகே சொல்லணுமா? சரி ஓகே, ஒரு திருக்குறள் சொல்லு, நான் உனக்கு ஓகே சொல்கிறேன்.
என்ன திருக்குறள்?
உனக்கு எந்த குறள் தெரியுமோ அந்த குறளை திக்காம தெளிவாக சொல்லணும்.
வேற ஏதாவது கேளுங்க.
அதெல்லாம் முடியாது, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு.
என்ன வேணாம்னு சொல்றதுக்கு ஏதேதோ பண்றீங்க.
எரும மாடே, +2 படிக்கிற திருக்குறள் தானே கேட்டேன், அதுவும் ஒரு குறள். அதுக்கு போயிட்டு இப்படி தான் அழுகுறியா? ஆ, குறள் சொன்னா உனக்கு ஓகே சொல்லுவேன், இல்லைன்னா அவ்வளோதான்.
Okay okay.
Priya, what happening? Why are you crying?
Sir, homework பண்ணல, அதான் சார் என்ன திட்டிட்டு இருக்காங்க.
நீ எந்த சப்ஜெக்டையும் ஹோம்ஒர்க் ஒழுங்காவே பண்ண மாட்டியா? நீலாம் எதுக்கு ஸ்கூல் வர? தத்தி மாடி, நாலு எரும மாடு பிடிச்சி மேய், ஸ்கூல் பக்கம் வராத.
Sorry sir.
எரும மாடு முட்டி போடு, நீலாம் கிரவுண்டில் முட்டி போட்டாதான் அடங்குவ. விஜய் சார், இந்த பிள்ளைய அங்கே முட்டி போட வைங்க.
இந்த சோடா புட்டி வாத்தியாரு என் ஆளு முன்னாடி என்ன அசிங்கப்படுத்துறான்.
சாரெல்லாம் அந்த மாதிரி பேசக்கூடாது பிரியா. நீ எந்த சப்ஜெக்ட்டுமே ஒழுங்கா படிக்க மாட்டியா? ம், நீ எனக்கு வேண்டவே வேண்டாம். எனக்கு நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டை தான் ரொம்ப பிடிக்கும். நீ ரொம்ப ரொம்ப பேட் கேர்ள். போ இங்கிருந்து.
இல்ல, நான் நல்லா படிப்பேன். Vijay sir, I love you.
குச்சை எடுத்தனா வெளுத்து போடுவேன். போ கிளாஸ் ரூம். சரி ஓகே, ஃபைனலாக உனக்கு ஒரே ஒரு ஆப்ஷன், ஒரே ஒரு திருக்குறள் சொல்லிட்டு நீ போ.
துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மலை.
என் கையில் துப்பாக்கி இருந்துச்சுன்னா ஷூட் பண்ணிடுவேன், ஓடிரு ஒழுங்கா.
விஜய், வேணா நான் நாளைக்கு வந்து சொல்லட்டுமா? நாளைக்கு மனப்பாடம் பண்ணிட்டு வந்து சொல்றேன் விஜய். அப்ப என்ன அக்செப்ட் பண்ணிக்குவியா?
பிரியா, நீ +2 வரைக்கும் வந்துட்ட, ஒரு திருக்குறள் உனக்கு ஞாபகம் இல்லைன்னு சொல்ற. சரி ஓகே, நாளைக்கு வந்து சொல்லு. ஆனால் ரெண்டு திருக்குறள் சொல்லணும்.
கண்டிப்பா ரெண்டு திருக்குறள் சொல்றேன்.
ம், வெரி குட். ரெண்டு திருக்குறள் சொல்லு போ.
அக்செப்ட் பண்ணிக்குவீங்களா என்னோட லவ்?
யோசிக்கிறேன் போ.
சரி. Good morning sir.
Good morning.
நேத்து சொன்னீங்கல்ல ரெண்டு திருக்குறள், நல்லா படிச்சுட்டு வந்துட்டேன். நீங்க என்னோட லவ் அக்செப்ட் பண்ணிப்பீங்கல்ல?
ஓ, படிச்சுட்டு வந்துட்டியா? இங்கே சொல்லு பார்ப்போம்.
அன்பில்லார் எல்லாம் தமக்கு உரிய, அன்புடையார் எங்கும் உரியர் பிறர்க்கு.
ம், நீ சொன்ன திருக்குறள் ரைட்டா?
ரைட்டு தான் சார்.
ஓ ஓகே. ஆ நெக்ஸ்ட்டு.
துப்பாக்கி துப்பாய துப்பாக்கு துப்பாய தூவும் மலை.
ம், நீ தேற மாட்ட. நீ சொன்ன குறள் தப்பு. சரியா? போ, போய் படிக்கிற வேலையை பாரு, போ.
நீங்க வேணும்னே மாத்தி மாத்தி சொல்றீங்க. நீங்களும் என்ன லவ் பண்றீங்க, அப்புறம் ஏன் மறைக்கிறீங்க?
பிச்சு போடுவேன். கிளாஸ்க்கு போ, போ கிளாஸ்க்கு.
நாளைக்கு நானு எங்க அண்ணன் கூட திருவிழாவுக்கு வருவேன். நீங்களும் வரீங்க. இல்லைன்னா பாருங்க.
ஏய், எனக்கு பேப்பர் திருத்துற வேலை இருக்கு. உன் பேச்சு கேட்டுட்டு நான் திருவிழாக்கு வருவேனா? பிரியா, அடி வாங்குவேன். அப்படியே வந்தாலும் உங்க அண்ணன்ட்ட சொல்லிடுவேன், ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க, இந்த பொண்ணு படிக்க ஸ்கூலுக்கு வரலன்ட்டு.
விஜய், ஏன் இப்படி பண்றீங்க? உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, அது தப்பா? நான் வேணா பாருங்க, உங்களை தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பேன்.
+2 படிக்கும்போது என்ன பேச்சு பேசுற? அடிச்சிருவேன். சார்னு கூப்பிடு ஃபர்ஸ்ட். விஜய் விஜய்னு கூப்பிடும்போது அடிக்காம இருக்கல, அதான் தப்பு.
லவ் பண்ற பையனை எப்படி சாருன்னு கூப்பிடுறது? அதான் பேர் சொல்லி கூப்பிடுறேன்.
பிச்சு போடுவேன். போ. லவ் பண்ற பையனா நான் உனக்கு ஸ்டாஃபு, சரியா? போடி.
பிடிக்கலன்னா அப்புறம் எப்படி போடின்னு வாயில வரும்? உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, வேணும்னே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க, எனக்கு தெரியும்.
கிளாஸ் ரூம் போ.
உங்க கிளாஸ் மட்டும்தான் அட்டன் பண்ணுவேன்.
பிரியா, நீ எல்லாத்துலயும் ஃபெயில் ஆக தான் போற. போ.
போறேன். ஆனா நாளைக்கு சாட்டர்டே ஹாலிடே தான். பொன்னியம்மன் கோயிலுக்கு வரீங்க, அவ்வளவுதான்.
போடி.
போடின்னு சொல்லும் போதே தெரியுது நீங்க என் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கீங்கன்னு.
சீதா,
என்ன ராவணன்?
உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும்.
ராவணன், என்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு? நீங்க ஏன் என் கூட பேசணும் ஃபர்ஸ்ட்?
பிரியா, நான் உன்னை லவ் பண்ணுறேன். சின்சியராக லவ் பண்ணுறேன்.
என்ன ராவணன் உளறீங்களா?
ஸ்கூல்லேருந்து காலேஜ் முடிக்கிற வரைக்கும் லவ் பண்ணது வேற. ஆனால் இப்போ சொல்கிறேன், நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். நீ மட்டும்தான் என்னோட மனைவி. புரியுதா?
ராவணன் என்ன பேசுறீங்க என்ன பார்த்து? எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு தெரியும்ல.
ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ நீ புருஷன் கூட வாழ்ந்துட்டு இருக்கியா? உன் லைஃப் நல்லா இருக்கா? உனக்கு நடக்க வேண்டிய நல்லது எதுவுமே நடக்கலையே. பிறகு ஏன் நீ அதையே நினச்சிட்டு இருக்க?
நீங்க சொல்றதெல்லாம் பேசுறதுக்கு வேணா நல்லா இருக்கும். ஆனா நீங்க என்ன கல்யாணம் பண்ணிட்டீங்களா? இந்த ஊர் உலகம் உங்களை எப்படி பேசும் தெரியுமா?
இந்த ஊர் வாழ்ந்தாலும் பேசும், வீழ்ந்தாலும் பேசும், பேசிக்கிட்டே தான் இருக்கும். வாழவே விடாது. அதுக்காக இங்கே பாரு சீதா, இதுக்கு முன்னாடி உன் லைஃப் எப்படியோ, ஆனால் நீ எனக்கு தான், நீ என் கூட மட்டும்தான் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு தான் கடவுள் வந்து உன்னை இப்போ என் கண்ணில் காட்டியிருக்காரு. புரியுதா? இல்லைன்னா நான் ஏன் உன்னை பார்க்கணும்? நீ ஏன் என்ன பார்க்கணும்? நீ கல்யாணம் பண்ணி அப்படியே போயிருக்கலாம்ல. எதுக்கு இத்தனை வருஷம் கழிச்சு நீயும் நானும் மீட் பண்ணணும்? எல்லாமே ஒரு காரணத்தோட தான். நாளைக்கு பொன்னியம்மன் கோயிலுக்கு வந்துரு.
நான் எதுக்கு பொன்னியம்மன் கோயிலுக்கு வரணும்? ராவணன், உங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் இருக்கு, தயவு செஞ்சு அமைச்சுக்கோங்க. நீங்க நல்லபடியா வாழுங்க. என்ன நினைச்சு கவலைப்படாதீங்க. என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு ராவணன்.
இங்கே பாரு, உன்னை மறந்துடுன்னு சொல்லு, அதுக்கு உனக்கு உரிமை இருக்குது. என்னோட லைஃப் அமைச்சுக்கணும்னு சொல்கிறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் இல்லை. உனக்கு பிடிச்சிருந்தா ஊன்னு சொல்லு, பிடிக்கலனா என்னை போ சொல்லு. அதை விட்டுட்டு மனசுக்குள்ளாரே வச்சுக்கிட்டு ஏதாவது பேசாத. நீ முதல்ல இந்த கோலத்துலேருந்து வெளியில வா. எதுக்கு இப்போ வெள்ளை சீலை கட்டியிருக்க பெரிய தியாகி மாதிரி? உனக்கு என்ன வயசாகுது? பிச்சிருவேன். ஒழுங்காக போயிட்டு நாளைக்கே நீ வேற ட்ரெஸ்ஸை போடு. புரியுதா? முடிஞ்சா இப்போவே மாற்றிக்கோ.
என்ன என்ன பேசுறீங்க?
சீதா, உன் மனசுல எந்த ஆசையும் இல்லைன்னு சொல்லு. எந்த ஆசையுமே இல்லைன்னு சொல்லு. எந்த ஒரு உணர்ச்சியும் எந்த ஒரு ஆசையும் இல்லாம தான் நீ இருக்கியா? சொல்லு.
எந்த ஒரு ஆசையும் எந்த ஒரு உணர்ச்சியும் எனக்கு இருக்கக்கூடாது. என்னை பார்த்து மற்றவங்களுக்கும் எந்த ஒரு ஆசையும் எந்த ஒரு உணர்ச்சியும் வரக்கூடாதுன்ட்டு தான் நான் இந்த சிலையை கட்டியிருக்கேன். ப்ளீஸ் ராவணன், நீங்கள் என் மனசை மாற்ற ட்ரை பண்ணாதீங்க.
உன் மனசுல நான் இருக்கேனா இல்லையா? உண்மையை சொல்லு. நெஞ்ச தொட்டு சொல்லு. உன் மனசுல நான் இருக்கேனா இல்லையா?
என் மனசுல நீங்க இல்லை இல்லை இல்லை.
நெஞ்ச தொட்டு சொல்லு, உன் மனசுல நான் இல்லைன்னு.
ராவணன், என்ன வார்த்தைகளாகவும் கேள்விகளாகவும் கேட்டு ஏன் இப்படி என்ன துன்புறுத்துறீங்க? நடைமுறை வாழ்க்கையில என்ன நடக்கணுமோ அதை பேசுங்க ராவணன். நான் ஒரு விதவை, அவ்வளோதான். எனக்கு இரண்டாவது கல்யாணத்துல விருப்பம் இல்லை. நான் அப்படியே பண்ணாலும் என் குடும்பமும் என் ஊர்க்காரங்களும் அதை ஏத்துக்குவாங்களா மனசார? சொல்லுங்க.
அப்போ உனக்கு விருப்பம் இருக்கு. ஊர் ஆளுங்களையும் குடும்பத்தார்களையும் நினைச்சுதான் பயப்படுற. சொல்லு சீதா.
என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க ப்ளீஸ், விட்டுருங்க.
உன்கிட்ட நான் எதுவும் கேட்கல. என் மேல உண்மையாலுமே உனக்கு அன்பு இருந்துச்சுன்னா நாளைக்கு நீ பொன்னியம்மன் கோயிலுக்கு வருவ. என் மேல அன்பு இல்லைன்னா நீ வரமாட்ட. அதுக்கப்புறம் நான் உன்னை பெருசா தொந்தரவு பண்ண மாட்டேன். சரியா? நான் உயிரோடவும் இருக்க மாட்டேன்.
ஏன் என்ன இப்படி பிளாக்மெயில் பண்றீங்க?
நான் ஏன் கோயிலுக்கு வரணும்? எதுக்கு உயிரோட இருக்க மாட்டேன்லாம் சொல்லி இப்படி பண்றீங்க?
என்னையும் உனக்கு பிடிக்கல. நான் உயிரோட இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? நீ ஏன் அதெல்லாம் நினச்சி பேசிட்டு இருக்க? கிளம்பு. என் மேலே விருப்பம் இருந்தா பொன்னியம்மன் கோயிலுக்கு வா, இல்லைன்னா நீ பாட்டுக்கு இரு. போ. இந்த அழுதுலாம் நடிக்காத, கிளம்பு ஃபர்ஸ்ட்டு. விருப்பம் இல்லைன்னா ஏன் அழணும்? போ.
மாமா, அக்காவுக்கு உங்க மேல இஷ்டம் இருக்கு மாமா. ஆனா இந்த ஊர் ஆளுங்களை நினைச்சுதான் பயப்படுறாங்க.
தெரியும் மச்சான், நாளைக்கு உங்கள் அக்கா கோயிலுக்கு வருவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் உன் குடும்பத்தையும் நினச்சி தான் உங்கள் அக்கா பயப்படுறாங்க. நீ வேணா.
மாமா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. எங்க அக்கா நான் வீட்டில் இருந்தா தயக்கப்பட்டுட்டு எங்கேயும் வரமாட்டாங்க. நான் இன்னைக்கு என் பொண்டாட்டி கூட்டிட்டு என் மாமனார் வீட்டுக்கு போயிடுறேன். அப்ப அக்கா எந்த தயக்கமும் இல்லாம பொன்னியம்மன் கோயிலுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க.
<laughs> Thanks மச்சான்.
சரிங்க மாமா.
அத்தை, ஏன் அலறீங்க? நம்ம வீட்டுக்கு தானே அத்தை போறோம். இவ்வளோ நாள் வாடகை வீட்டில் தானே இருந்தீங்க. சொந்த வீட்டுக்கு போறோன்னு சந்தோஷமா இருங்க அத்தை.
உன் மாமனார் வாழ்ந்த வீடுமா, அதான் விட்டுட்டு வர மனசே இல்லை.
அம்மா சும்மா முட்டாள் மாதிரி ஃபீல் பண்ணக்கூடாது. நமக்காக யார் இந்த உலகத்தில் இருக்காங்களோ அவங்களுக்காக தான் வருத்தப்படணும். நம்மளை விட்டுட்டு கவலை இல்லாமல் கண்டுக்காம போனவங்கள பற்றி நம்ம நினச்சி கூட பார்க்கக்கூடாது.
மா, கீதா சொல்கிறது தான் சரி. ஏம்மா அழுதுகிட்டு இருக்க? வாமா போகலாம். அது இல்லைப்பா, நீயும் தங்கச்சும் சந்தோஷமா வளர்ந்த வீடு இது. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சாப்பாட்டுக்குன்னு கஷ்டம் இல்லாமல் வளர்ந்துட்டோம். இந்த வீடு ராசியான வீடு, விட்டுட்டு போக முடியல சாமி. அதான் நினச்சி வருத்தப்படுறேன்.
அத்தை, உங்களுக்கு இந்த வீடு வேணுமா? சொல்லுங்க. இந்த இடத்தையும் இந்த வீடையும் சேர்த்து வாங்கிடலாம். நான் இருக்கேன் அத்தை. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் வாங்கி தரேன். அண்ணி, இந்த வீடு ரொம்ப ராசியான வீடு தான். அதே மாதிரி இந்த வீட்டில் வந்து தான் அப்பா குடிச்சு குடிச்சு அவர் வாழ்க்கையை அழிச்சிக்கிட்டாரு. போதும் நீ இந்த கசப்பான வாழ்க்கை. கீதா, அப்படிலாம் பேசக்கூடாது. அம்மா வருத்தப்படுறாங்களே, அம்மாவுக்கு ஆறுதலாக தான் பேசணும். சரிங்க அண்ணி. அத்தை வாங்க போகலாம். ஏங்க நீங்கள் காரை எடுங்க போங்க.
இல்லை மகா, காரை அங்கேயே விட்டுருக்கோம்ல, இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போவோம்.
அத்தை வாங்க அத்தை போகலாம். அம்மா வாமா.
வரேம்மா.